வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் ஆட் பண்ணிட்டு மூணு கப் தண்ணி ஆட் பண்ணி விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதுல நாம ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ராக் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பிரியாணின்னு செய்ய ஆரம்பிச்சாலே ஸ்பைசஸ் தான் முதல்ல ரெடி பண்ணணும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. ஸோ என்னென்ன இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணிருக்கேன்னு மேல கேப்ஷன்ல கொடுக்குறேன், பாத்துக்கோங்க. எப்பவுமே நம்ம ஸ்பைசஸ் ஃப்ரெஷ்ஷா ட்ரை ரோஸ்ட் பண்ணி செய்யும் போது பிரியாணியோட டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி மசாலா ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியா எடுத்து வச்சிடலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பிரியாணி சாஸ் பண்ண வச்சுக்கலாம். நல்லா ஹீட் ஆனதும் ஒரு hundred M L rice bran oil add பண்ணிக்கலாம். இதுலயே நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் சைஸ்ல ஒரு நாலு பல்லரி வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம தம் பிரியாணி தான் செய்ய போறோம். சோ வடிச்சு செய்யல, ஆனாலும் பிரியாணியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு வேற மெத்தட்ல செய்ய போறோம். ரெடி பண்ணி வச்ச ஸ்பைசஸ் இருக்கு பாருங்க. சோ நல்லா ஆறிடுச்சு. இப்போ பிளண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். நம்ம இதுலயே கர்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு one fifty gram curd add பண்ணிருக்கேன். ஆல்ரெடி ஸ்வீட் எஸ்கேப் ட்ரீம் சேனல்ல நம்ம வந்து பிரியாணி மசாலா ரெசிபி வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஆனியன் நல்லா வதங்கி ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ்ல ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணிருக்கேன். இன்னைக்கு வந்து கம்மியான குவான்டிட்டி தான் செய்ய போறோம். ஸோ அதனால
நம்ம பிரியாணிக்காக சேர்த்திருந்த வெங்காயம் தக்காளி இருக்கு பாருங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்காம கம்மியாக தான் சேர்த்துருந்தோம்.
நம்ம சேர்த்திருந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா முழுமையா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா முழுமையா வதக்கி எடுத்துக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே அழகா வந்துடும். ஸோ இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு ஒரு டூ மினிட் குக் பண்ணி எடுத்துக்கலாம். பிரியாணி ரொம்ப டேஸ்டா வரதுக்காக சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். பிரியாணிக்காக சேர்த்திருந்த வெங்காயம் தக்காளி இருக்கு பாருங்க, இது நல்லா வதங்கி வந்ததா பிரியாணியோட டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடணும். அப்படின்னு நம்ம வேக வச்சிருந்தோம்ல மட்டன் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். டேபிள் ஸ்பூனால ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுல நம்ம நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிருக்கோம். அண்ட் வந்து மல்லி புதினா ஆட் பண்ணிருக்கோம். நீங்க இதுல பச்சை மிளகாய் ஆட் பண்ணும்போது நல்ல பழுத்த பச்சை மிளகாய் ஆட் பண்ணீங்கன்னா பிரியாணியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுலயே நம்ம லெமன் ஆட் பண்ணிக்கிட்டோம். லெமன் வந்து ஒரு படிக்கு நாலு லெமன் ஆட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம எவ்வளவு ஆட் பண்ணிருக்கோம்னா மூணு லெமன் தான், மீடியம் சைஸ்ல ஒரு மூணு லெமன் ஆட் பண்ணிருக்கேன். வாட்டர் வந்து கண்டிப்பா சேர்க்கணும். மிளகாத்தூளும் லெமன் வாட்டரும் தான் இந்த பிரியாணியோட டேஸ்ட் இன்னுமே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். முக்கியமா இந்த பிரியாணி ஸ்பைசஸ் இருக்கு பாருங்க. ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அளவுகள் வந்து ரொம்பவே கரெக்டான ரேஷியோல இருக்கணும். எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம வேக வச்சு வச்சிருந்த மட்டன் இருக்கு பாருங்க. அந்த மட்டன்ல உள்ள ஸ்டாக் இருக்கு பாருங்க, அதை எடுத்து வச்சுட்டு நம்ம மட்டன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, நம்ம கொஞ்சம் வேற மாதிரி மெத்தட்ல செய்ய போறோம்னு சொல்லிட்டு, அதுக்காக நம்ம மட்டன் ஸ்டாக் மட்டும் ஆட் பண்ணாம மட்டன் மட்டும் ஆட் பண்ணா போதும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சால்ட் வந்து ஒரு டீஸ்பூன் போல ஆட் பண்ணிருக்கேன். பிரியாணி சாஸ் பேன் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா நம்ம வந்து பிரியாணி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேல நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். ஸோ ஊற வச்சு செய்யும் போது பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு உதிரியா ரொம்ப அழகா வராங்க பிரியாணி. உங்களுக்கு வந்து சீக்கிரமாவும் குக் ஆயிடுங்க. பிரியாணி அப்படிங்கும் போது நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்யணும், இல்லைன்னா நமக்கு